கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகம் 27வது அதிகாரம் 34வது வசனத்தின் கடைசி பகுதியில் சொல்லியிருப்பார், உன் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்று என்றார். அதாவது கப்பல் பிரயாணத்தில் வராங்க. நம்முடைய வாழ்க்கையும் ஒரு பிரயாணமே. அந்த கப்பல் கொந்தளித்தது, கடல் கொந்தளித்த போது கப்பல் மாலுமி கடலில் சரக்குகள் எல்லாம் தூக்கி வெளியேறுகிறான். சாப்பிடக்கூடிய எல்லாம் வெளியே போயிட்டு, கனமான பொருட்கள் எல்லாம், தளவாடங்கள் எல்லாம் வெளியே போயிட்டு. நம்ம வீட்டில் பிரச்சனை வந்தால் பேங்கில் கொண்டு அடமானம் வைப்போம். நம்ம பழைய பொருட்களெல்லாம் நம்ம நல்ல நல்ல பொருட்களை விற்றுருவோம், ஜுவல்லை விற்றுருவோம், ப்ராப்பர்ட்டியை விற்றுருவோம். பிரச்சனை தாங்க முடியல, கடன் தீரலை, ஹாஸ்பிட்டல் செலவு தலைக்கு மேலே இருக்குது, பிள்ளைகளுடைய படிப்பு. ஆனால் ஒன்று மட்டும் உறுதிங்க, இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நம்ம tamilnadu பாஷையில் சொன்னால் தலை மயிரில் ஒன்று கூட ஒருத்தரை அசைக்க முடியாது. கடன் கொடுத்துருப்போம், உங்களை விரட்ட எல்லாம் முடியாது. ஏன்னா நீங்கள் கர்த்தருடைய கையில், ஏசாயா 62 சொன்னது போல், நீங்கள் அவருடைய தலையில் கிரீடமாக, அலங்கார கிரீடமாக உங்கள் மயிர் அங்கே இருக்குது. நீங்கள் தலையில் கிரீடமாக இருக்கிறீங்க. உங்களை யாராவது தொட முடியுமா? கவலைப்படாதுங்க. உங்கள் தலை மயிரில் ஒன்றும் அசையாது, ஒன்றுமே உங்களை விட்டு போகாது. ஏன்னா நீங்கள் கிரீடமாக. ஆண்டவர் யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது 13 வருடம் சிறைவாசம். இப்போ பாருங்க, அவன் தலையில கிரீடம் பாவிக்கப்பட்டு மொத்த குடும்பத்தையும் போஷிக்கிற மனிதனாய் உயர்ந்தார். அப்படி கவலவே படாதுங்க. உங்க தலை மயிரை கூட ஒருத்தன் அசைச்சிட மாட்டான். ஒன்று முதிர்ந்த போகாது, போனதெல்லாம் திருப்பப்படும். எதெல்லாம் இழந்தீங்களோ தாவீதை போல 3 மடங்கு நீங்க திருப்பிக் கொள்ள போறீங்க. உச்சந்தலையின் மேல் யோசேப்பு ஆசீர்வதிக்கிற தேவன் ஆபிரகாம் யோசேப்பையும் சொல்லுகிறார், யாக்கோபு சொல்றார், உங்க உச்சந்தலையின் மேல் அவருடைய ஆசீர்வாதம் வரும், அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளில் என்னை சொல்லி இருக்கிறீங்க, எதையும் கவலைப்படாதுங்க. படிப்பு, வேலை, பிள்ளைகளுடைய காரியம், போராட்டங்கள், கேஸில் ஒன்றுமே உங்களை சேதப்படுத்தாது. ஏன்னா நீங்க ராஜ முடியா இருக்கிறீங்க, கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீங்க. அவருடைய உச்சம், உங்க உச்சந்தலைக்கு மேல கர்த்தர் இறங்குகிறார். அப்படி ஆண்டவர் இந்த நாளை ஆசீர்வதித்து வழிநடத்துவார் என்று ஆண்டவரே வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.